வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 1லேருந்து ஜூன் 15 வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஜூன் முதல் 15 நாட்கள் எப்படி இருக்குது சிம்ம ராசிக்காரவங்களுக்குன்னு பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தும், சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தாது. 10 விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னா 5 விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தலாம், 5 விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாத செய்திகளை நீங்கள் தவிர்த்துருங்க. உங்களுடைய மொதல் ஆரக்கிள் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 1லேருந்து ஜூன் 15 வரை இங்கே ப்ரொடெக்ஷன், ப்ராஸ்பெரிட்டி, என்கரேஜ் காட்டுறாங்க. இந்த ப்ரொடெக்ஷன் அப்படின்னு எனக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்த பிறகு இப்போ நீங்கள் ரொம்ப பாதுகாத்து நீங்கள் உங்களை வச்சுக்கிறீங்க. இனிமேல் நான் இந்த பாதிப்பில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்க எனக்கு சொல்கிறாங்க. இருந்தாலும் நடுவில் இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் இங்கே ப்ராஸ்பெரிட்டி, அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நிறைவு இருக்குது. நிறைவுனா ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அண்ட் கரேஜ், ஒரு தைரியம் பிறக்குது. இல்லை தைரியம் இல்லைனாலும் இனிமேல் உங்களுக்கு பிறக்க இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய கார்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து 15 நாட்கள் உண்டான ரீடிங்கிறதுனால உங்களுக்கு இத்தனை கார்ட்ஸ் வந்திருக்கிறாங்க, செய்தி வந்திருக்கிறாங்க. ஸோ உங்களோட மொதல் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். The Four of Wands. ரொம்ப குதூகலம், ஒற்றுமை, சந்தோஷம், நல்ல செய்திகள். இருந்தாலும் ஒவ்வொரு கார்டையும் நம்ம பார்ப்போம். Eight of cups. உங்களுடைய அடுத்த கார்டு வந்து நைட் ஆஃப் கப்ஸ். உங்களுடைய நான்காவது கார்டு வந்து the World. Five of Cups. இந்த கடைசி கார்டு வந்து உங்களுக்கு Nine of Pentacles. Okay, very good. கடைசியில் உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று இருக்குது. நல்லா போய்கிட்டு இருக்கு இப்போதைக்கு எல்லாமே. அதாவது இப்போ வந்து ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஒற்றுமை, சந்தோஷம், திருமணத்துக்கு போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு பார்ட்டிக்கு போகிறீங்க, அங்கே நீங்கள் உங்கள் நண்பர்களோட சந்திக்கிறீங்க, ஒரு குதூகலம், ஒற்றுமை, சந்தோஷம், கொண்டாட்டம், இந்த மாதிரி நல்ல செய்திகள் வருது. கடல் தாண்டி இருந்தவங்கெல்லாம் இப்போ ஒன்றா சேர்றது, பிரிந்தவர்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிறைவாக இங்கே இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எயிட் ஆஃப் கப்ஸ், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டு போகிறீங்க. இது நான் கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுறேன் ஏன் உங்களுக்கு இங்கே எயிட் ஆஃப் கப்ஸ்ன்னு. அப்போ 8 அப்படின்னா 4 4 சமநிலை அப்படிங்கிறது யாரும் உங்களுக்கு கொடுக்கல. அந்த சமநிலைங்கிறது பேலன்ஸ், ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது ஸ்டெபிலிட்டி. இது வந்து உங்களோட யாரும் ஒத்துழைப்பு தராதனால நீங்க கொஞ்ச நாள் ஒரு பிரேக் எடுத்து போற மாதிரி இருக்கு. அது வந்து இன்னொரு நாட்டுக்கு நீங்க போறீங்களோ, இல்லை பக்கத்து ஊருக்கு போறீங்களோ, இல்லை எனக்கு நான் இங்க இருக்கவே மாட்டேன், நான் கொஞ்ச நாள் வேற ஒரு இடத்துல இருக்கலான்ட்டு இருக்கிறேன்னு நீங்க உங்களோட நண்பர்கள் வீட்டுக்கோ இல்லை உங்களோட பிறந்த வீட்டுக்கோ ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்க தள்ளி போறீங்க. ஏன்னா அங்க ஒரு ஒற்றுமை இல்லாதனால. இருந்தாலும் நம்ம அது ஏன் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனா இது வந்து நீங்க போறதே வந்து தன்னை உணர்வு, அதாவது எப்படி சொல்றது, தன்னுணர்வு, செல்ஃப் ரியலைசேஷனுக்காக போற மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க வந்து சூரியனை நோக்கி போறீங்க. ரெண்டு விஷயங்கள் வந்து உங்களை விட்டு நீங்களே அதை விட்டுட்டு போறீங்க. ஸோ இது ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க, மறைமுகமாக செய்தி இருக்கு. ஆனா இது ஒரு நல்ல செய்தியா தான் இருக்கிற மாதிரி இருக்கு. நல்ல விஷயத்துக்கு தான் நீங்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எனக்கு கொஞ்ச நாள் பிரேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. இந்த சென்டர் ஆஃப் the ரீடிங்ல 1 1 2 3 4 5 கார்ட்களில் இங்க நைட் ஆஃப் கப்ஸ். அப்போ நைட் ஆஃப் கப்ஸுங்கிறது உறவு மத்தியில உள்ள கார்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உறவு சம்பந்தமான ஒரு கார்டு அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்ட நாட்கள் ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு வரும், ரொம்ப தாமதமா வர்ற மாதிரி இருக்கு. இல்லை நீங்க ஒருத்தவங்க கிட்ட போய் இதை சொல்லலாமா அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறீங்க. பட் அதுலேயும் ஒரு தாமதம் தெரியுது. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு கார்டு தான். The heart of the ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா உறவு சம்பந்தமான ஒரு ரீடிங்காக தான் இது தெரியப்படுது. ஏன்னா நைட் ஆஃப் கப்ஸுங்கிறது உத்தியோகத்திலேயோ தொழில்லையோ நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்க இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா உருவாக்குவீங்க சில விஷயங்கள் நீங்களே. இருந்தாலும் நான் இதையும் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ the world இங்கே வந்திருக்கு. நான் மொதல் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டுட்டு போறீங்க அப்படின்னு. இது இங்கேயும் விட்டுட்டு நடுவில் நைட் ஆஃப் கப்ஸ், இங்கேயும் விஷயத்தை விட்டுட்டு போறீங்க, இங்கேயும் ஒரு விஷயத்தை விடுறீங்க. ஆனால் இது விடுறது வந்து உங்களுடைய நன்மைக்காக அதை விடுறீங்க. The world அப்படிங்கிறது ஒரு சக்கர வாழ்க்கையை விட்டுட்டு இன்னொரு சக்கர வாழ்க்கைக்கு போறீங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு சக்கரை நீங்கள் விட்டுட்டு போறீங்க பார்த்தீங்களா, இங்கே ஒரு சக்கர வாழ்க்கையை, ஒரு ஒன் சைக்கிள் ஆஃப் your life நீங்கள் விட்டுட்டு இன்னொரு சைக்கிள் ஆஃப் லைஃப்க்கு நீங்கள் போறீங்கல்ல, இங்கே நிறைய நீங்கள் பாடங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க, அனுபவங்கள் இருந்திருக்கும். கசப்பான அனுபவங்களாக இருந்தாலும் சரி, இனிப்பான அனுபவங்களாக இருந்தாலும் சரி, துரோகங்களாக இருந்தாலும் சரி, நன்மையோ துன்பமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கள் வெளியே வரீங்கிறது சொல்லப்படுது. ஆனால் இங்கே ஏன் உங்களுக்கு ஃபைவ் ஆஃப் கப்ஸ்? நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நல்லா இருக்கு, சுமாராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ஓகே விட்டுட்டு வரீங்க, ரொம்ப நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க.
ஏன்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது மனவேதனை, மன அழுத்தம், அழுகை, துரோகம், கவலை, மனக்குமுறல் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. எல்லாம் இருந்தும் எனக்கு ஏன் இதை விட்டுட்டு போணுச்சு, எல்லாம் இருந்தும் நான் ஏன் இன்னும் வருந்துறேன்? ஆனால் உங்களுக்கு இங்கே ஏதோ ஒரு வாய்ப்பு ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் இந்த ரீடிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மன்னிக்கணும் camera, sorry, 9 of Pentacles. 9 of பென்டகிள்ஸுங்கிறது ஒரு வளர்ச்சி ஒன்று இருக்குது. அந்த வளர்ச்சியில் வந்து ஒரு சந்தோஷத்துமும் ஒரு சந்தோஷமும் ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ மொத்தத்தில் இந்த ரீடிங் வந்து மறைமுகமாக நிறைய செய்திகள் சொல்ல வராங்க. நம்ம ஒவ்வொரு கார்டும் நம்ம இப்போ கிளாரிஃபை பண்ணி பார்ப்போம். ஆனால் நான் மொதல் கிளாரிஃபை பண்ண போகிறது இந்த 8 ஆஃப் கப்ஸ். ஏன்னா 4 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது 4 இல்லையா? இந்த 2 2 அப்படிங்கிறது ஒற்றுமையாக இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க, தூரத்தில் இருந்தவங்களாம் சேர்ந்து வரீங்க. ஸோ ஒரு குதூகலமான ஒரு செய்தியாக சொல்லப்படுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போகிறீங்க, அப்போ திருப்பி அதே நினைக்கிறீங்க, இது எனக்கு வராதா கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறீங்க. சரி நம்ம போய் சொல்லுவோம் பேசுவோன்ட்டு போகிறீங்க. ஆனால் தாமதமாக இருக்குது. தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ கலைத்துறையில் இருக்கிறீங்க. கலைனா ஓவியம், பாட்டு, நாடகம், தேட்டர், பெர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப அழகாக உருவாக்குவீங்க. நல்ல ஒரு அறிவு கூர்மை இங்கே தெரியுது. இப்போ திருப்பி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டு விலகி வரீங்க, இல்லை அவங்க உங்களை விட்டு விலகி போகிற மாதிரி இருக்குது. அதே தாங்க, அதே செய்திகள் தான். ஸோ நம்ம இந்த 8 ஆஃப் கப்ஸ் ஏன் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த 8 ஆஃப் கப்ஸ் எதுக்காக வந்திருக்கிறாங்க, என்ன செய்தி சொல்ல வராங்க, என்ன அறிவுரை சொல்ல வராங்கங்கிறத பார்க்கலாம். 8 ஆஃப் கப்ஸ் என்ன செய்தி சொல்ல வராங்க, எதனால இந்த 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க? ஓகே பார்க்கலாங்க. எதனால இந்த 8 of Cups, the Ace of Pentacles. அப்போ ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. ஏன்னா ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸுங்கிறது ஒரு வரப்பிரசாதம். அது ரீடிங்ஸ்ல யாருக்கு ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வருதோ ஒரு பெரிய வரப்பிரசாதம், அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அப்ப அதை நோக்கி நீங்க போறீங்களா? ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கு சிம்மராசிக்காரவங்களுக்கு ரீடிங் இந்த வாட்டி. ஏன்னா 8 ஆஃப் கப்ஸுங்கிறது ஒரு விஷயத்தை விட்டுட்டு போறீங்க. ஆனா ஏன் இந்த 8 ஆஃப் கப்ஸ் விட்டுட்டு போறீங்க? ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் ஒரு புது தொடக்கம், ஒரு புது வாய்ப்பு. ஒன்று நீங்க உருவாக்குனதா இருக்கட்டும், இல்லை வாய்ப்பு உங்களை தேடி வந்ததாகவே இருக்கட்டும், ஒரு புது தொடக்கம். 2 புது தொடக்கங்கள் உங்களுக்கு இருக்கு, the World and the Ace of Pentacles. ஆனால் ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். வளர்ச்சியையும் வெற்றியையும் நீங்க வந்து கன்சிஸ்டண்டா தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டு போனீங்கன்னா இதுக்கு உண்டான வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க.
அப்போது ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகிறீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஏதோ நீங்களாக அந்த முடிவை எடுக்கிறீங்க. ஆனால் அது ஒரு நல்ல முயற்சியாக இருந்ததுன்னா நல்லது. ஏன்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸுங்கிறது ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் இந்த வாய்ப்புகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெற்றியையும் வளர்ச்சியையும் தரும். நிறைய ஐடியாஸ் வரும், கிளாரிட்டி பிறக்கும். இது நீங்கள் எடுக்கலை, எனக்கு இது வேண்டான்னு சொல்லிட்டு தாங்க நான் போகிறேன் அப்படின்னாலும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். இல்லை இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சி நான் எடுத்தனால தான் நான் தோல்வியை சந்தித்தேன், என்னை ஏமாத்திட்டாங்க, இப்போ எனக்கு இதுலேருந்து ஓய்வு வேணும், நான் கொஞ்சம் கடந்து போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த நைட் ஆஃப் கப்ஸும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னா குறிப்பிட்ட சிம்மராசிக்காரவங்க உண்மையிலே இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கலாம். இல்லை in and out, in and out, in and out அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வராங்க. The night of cups பார்ப்போம். சிம்மராசிக்காரவங்களுக்கு இங்கே நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. என்ன செய்தி சொல்ல இருக்கிறீங்க? எதனால இந்த நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறீங்க? என்ன அறிவுரை, ஏதாவது அறிவுரை இருக்கா சிம்ம ராசி? ஓகே, உங்களுக்கு 3 கார்ட்ஸ் வந்து விழுந்திருக்கு. 3மே உங்களுக்கு ரிவர்ஸில் தான் வந்து அவங்களாவே, நீங்களே பார்த்தீங்க, ரிவர்ஸில் அவங்களே வந்து விழுந்திருக்காங்க. ரொம்ப அருமையான கார்ட்ஸு, அருமையான கார்ட்ஸ் 3மே வந்து தலைகளையாக விழுந்திருக்கு. நான் நினைக்கிறேன் the star, the king of wands and the two of wands. ஆசைப்பட்டது கிடைக்கல, பவரில் இருக்க முடியல. உங்களுடைய பவர், சிம்மராசிக்காரவங்களுக்கு பவர் தான் மெயின். அப்போ தான் சிம்மராசிக்காரவங்க வந்து இப்படி நின்னாலே போதும், இப்படி வந்து அப்படியே கம்பீரமாக தெரிவிங்க. அந்த பவர் இப்போ நீங்கள் இழக்கிற மாதிரி இருக்குது. டூ ஆஃப் வான்ஸ், போட்ட திட்டங்கள் ஏதோ ஒன்று தோல்வியில் முடியுது, இல்லை அது நடக்க இல்லை, இல்லை நீங்களே இதெல்லாம் நிறுத்தி வச்சுருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய நோக்கம் வேற ஒரு இடத்துல போகலாம், இல்லை வேற ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்கீங்களா? என்ன நைட் ஆஃப் கப்ஸ், ஏன் இந்த நைட் ஆஃப் கப்ஸ்னா தோல்விகள் இருக்குது, ஆசைகள் நிறைவேறலை, பவர் உங்களுடைய சக்தியை நீங்கள் இழக்கிறீங்க. The night of cups அப்படிங்கிறதும் நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி எனக்கு கிடைக்கல, இப்போ நான் அந்த முயற்சிகளை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அடி எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறதும் சொல்ல வராங்க. சரிங்க, இந்த வேர்ல்ட் கார்டு எதுக்காக வந்திருக்காங்கங்கிறத பார்க்கலாம். சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த வேர்ல்ட் கார்டு என்ன செய்தி சொல்ல வரீங்க? அவங்களுக்கு ஏதாவது அறிவுரைகள்? ஓ my goodness, நான் உண்மையிலேயே இதை எதிர்பார்க்கலங்க.
ஏன்னா இந்த ஃபோர் ஆஃப் வான்ஸுங்கிறது திருமணம் கார்டு தெரியுது. ஓகே, திருமணம் உள்ள கார்டு இது. ஒற்றுமை, குதூகலம், பிரிந்தவர்கள் இரண்டும் சேர்றது. அப்போ இது ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ரீடிங்கா? ஏன்னா இங்கே த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. ஒரு பிரிவினை, ஒரு மூணாவது மனுஷங்கனால வந்த பிரிவினை. ரொம்ப ஒரு சங்கடம் தான் இது, சொல்லவே முடியல. அதனால தான் உங்களுக்கு ஃபைவ் ஆஃப் கப்ஸா, அதனால தான் நீங்கள் ஒரு சக்கரத்தை விட்டு இன்னொரு சக்கர, இது எனக்கு வேணவே வேணான்னு விட்டுட்டு போறீங்க. குடும்ப ரீதியாகவோ, கணவன் மனைவி ரீதியாகவோ, காதலர்கள் ரீதியாகவோ இப்போ பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்ல வராங்க. எதனால இந்த வேர்ல்ட் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒன் சைக்கிள் எண்ட் பண்ணிட்டீங்க, முடிச்சுக்கிறீங்க, இன்னொரு சைக்கிளுக்கு போறீங்க அப்படின்னா அது எதனால அப்படின்னா டிவோர்ஸ் ஆயிருக்கும், விவாகரத்து ஆயிருக்கும், பிரிஞ்சு இருக்கிறீங்க, ரொம்ப துக்கமாக இருந்திருக்கீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க, ரொம்ப அழுது தீர்த்திருக்கீங்க, அப்படியே இதயத்தையும் உடைச்ச மாதிரி. ஆனால் இது உங்க ரெண்டு பேருக்குள்ள நல்லா தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்ல வருது. ஏன்னா இங்கே ஒரு மூணாவது மனுஷனால தான் இந்த பிரிவினை நடந்திருக்கு. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் சொல்லப்படுது. அப்போ திரைக்கு பின்னாடி யாரோ ஒரு மூணாவது மனுஷங்க. அப்போ அதனால தான் உங்களுக்கு இந்த கவலையும் துக்கமும். ஆனால் இங்கே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போனது போகட்டும், உனக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ உத்தியோகத்திலையும் உங்களுக்கு இந்த மாதிரி மூணாவது மனுஷங்கனால ஒரு விஷயம் நடக்குது, அங்கே நல்லா நீங்கள் பேர் போட்டிருப்பீங்க, நிறைய ஒரு சந்தோஷமான நிறைய பேர் போட்டிருப்பீங்க, பதவி உயர்வுகள் கிடைச்சிருக்கும், பரிசுகள் கிடைச்சிருக்கும், சின்ன சம்பள உயர்வு கிடைச்சிருக்கும், ஒரு சின்ன குழுக்கு நீங்கள் தான் லீடாக இருந்திருப்பீங்க. அங்கே யாராவது உங்களை வந்து தட்டி கீழே கீழே உங்களை இந்த நண்டு கதை மாதிரி இல்லை நல்லா போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்படியே காலை பிடிச்சி இழுத்து விடுறது, அந்த மாதிரியான சம்பவங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வேலை மாறுறீங்க, உத்தியோகம் மாறுறீங்க, டிபார்ட்மெண்ட் மாறுறீங்க, ஆசிரியர்களாக இருக்கிறீங்க, தலைமை ஆசிரியர்களாக இருக்கிறீங்கன்னா ஸ்கூல் மாறுறீங்க, பள்ளிக்கூடங்களில் அந்த உயர்நிலை பள்ளிகள் மாறுறீங்க. ரொம்ப கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் ஏன் வராங்க? இந்த நைட் ஆஃப் கப்ஸை பார்த்தோன்னே நான் முதலே சொன்னேன், இது வந்து ஒரு உறவு சம்பந்தமான ஒரு ரீடிங்காக தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் உங்களுக்கு த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸும் வந்திருக்கிறாங்க. ஆனால் பிரிஞ்சு இருக்கிறதா சொல்லப்படுது. Protection, prosperity and courage. Protection அப்படிங்கிறது இனிமேல நீங்கள் வந்து உங்களுடைய இதயத்தை பாதுகாத்து கொள்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தைரியத்தை வளர்த்துக்குங்க, மனம் தளர்ந்து போக வேண்டாம் அப்படின்னு இந்த கரேஜ்னு சொல்ல வராங்க. இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் ஏன் வந்திருக்காங்கிறத பார்க்கலாம். ஏன் இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு?
என்ன செய்தி, என்ன அறிவுரை சொல்ல வரீங்க? எதனால அவங்களுக்கு இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறீங்க? ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை. ஓகே, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா Five of Cups and Four of Cups. So உங்களை சுற்றி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஏன் இது நடந்துச்சு, எனக்கு ஏன் இந்த துரோகம், எனக்கு ஏன் இப்படி ஒரு ஏமாற்றம், அதில் தான் நீங்கள் மூழ்கி இருக்கிறதா சொல்லப்படுது. கவனமாக யோசிங்க, ஒன்றும் அவசரப்பட வேண்டாம். ஏன்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு விஷயம் போனதுனால எல்லாமே போயிருச்சுன்னு இல்லை, சில வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதும் ஃபோர் ஆஃப் கப்ஸ்ன்னு சொல்ல வராங்க. உங்களை சுற்றி வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நீங்கள் தான் அதை எதுவுமே கவனிக்கலை. போனதை நினச்சி ரொம்ப கவலைப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க. சரிங்க, கடைசி ஒரு கார்டு இங்கே வந்திருக்கிறாங்க இல்லையா, இந்த நைட் ஆஃப் பென்டகல்ஸ். ஏதோ ஒரு நல்ல செய்தியும் இங்கே இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் முன்னேறீங்க, ஒரு வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அந்த நைன் ஆஃப் பென்டகல்ஸ் சிம்மராசிக்காரவங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து வெரி நைஸ். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வர இருக்கு. ஏன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது இந்த கார்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணுமே ஒரு ஒற்றுமையான ஒரு கார்டு. ப்ராஸ்பெரிட்டி, நைன் ஆஃப் பென்டகல்ஸுங்கிறது வளர்ச்சி, அண்ட் the wheel of ஃபார்ச்சூனுங்கிறது luck, அதிர்ஷ்டம். இந்த வாட்டி சக்கரம் உங்க பக்கம் சுத்துது. நல்ல தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படாங்க. இதுல வந்து ப்ரொடெக்ஷன், கவனமாக இதயத்தையும் மனதையும் புத்தியையும் எடுக்கக்கூடிய முடிவுகளையும் உங்களோட ஆரோக்கியத்தையும் சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் யோசிச்சு அதுக்கு உண்டான பாதுகாப்பாக முடிவுகளை எடுங்க அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. ஏன்னா இங்க 10, இந்த 10 அப்படின்னு இந்த மாதிரி ரீடிங்ல ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா ஒரு முடிவு இருக்குன்னு சொல்ல வருது. அந்த முடிவுக்கு பிறகு ஒரு வளர்ச்சி, ஒரு வெற்றி, ஒரு சந்தோஷம், அதிர்ஷ்டம் இருக்கு. ரொம்ப நல்ல செய்தி தான். ஏன்னா ரொம்ப சங்கடமா போய்கிட்டு இருந்தது. இப்போ நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க, வளர்ச்சி. ஸோ எதுனால இந்த நைன் ஆஃப் பென்டகல்ஸ்னா ஒரு முடிவு எடுக்கிறீங்க, யாரோடைய ஒரு வழிகாட்டுதல் மூலமாக. இங்க ஒரு குருவி தெரியுது பாத்தீங்களா? இந்த குருவி வந்து ஒரு வழிகாட்டுதல். உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த பரமாத்மா அப்படிங்கிறது ஆங்கிலத்துல சூப்பர் சோல் அப்படின்னு சொல்ல வராங்க. உங்களோட பிரார்த்தனைகள், பெற்றோர்களுடைய பிரார்த்தனைகள் அல்லது உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய நம்பிக்கை, அது உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுது. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தருது. சக்கரம் இந்த வாட்டி உங்க பக்கம் இருக்கு, உங்க பக்கம் தான் சுத்துது. அவ்வப்போது குழப்பிக்க வேண்டாம்.
கருப்பும் வெள்ளையும் இருக்கு, கொஞ்சம் கவனம் வேணும், குழப்பிக்காதீங்க. செல்ஃப் டவுட் அப்படின்னு சொல்லப்படுது, சுயமா குழப்பிக்கிறது, தனிப்பட்ட முறையில் அதுவா இதுவா அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, குழப்பிக்காதீங்க. ஏன்னா நல்ல ஒரு செய்தியாக இது இருக்கு. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கருப்பு வெள்ளை அப்படின்னு வரும்பொழுது பல விஷயங்கள் இந்த மாதிரி ரீடிங்ல சொல்லுவாங்க. ஆனால் உங்க ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நல்ல முன்னேறி போய்கிட்டு இருக்கும் பொழுது, அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கும் பொழுது, மூணாவது பார்ட்டி, மூணாவது மனுஷன் யாராவது தலையிடுறாங்கன்னா தவிர்த்து தள்ளி வச்சிருங்க, இல்லை நீங்க ஒதுங்கி வந்துருங்க. என்ன நல்லா வந்துகிட்டு இருக்கியேன்னு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்க நல்லா தான் வரீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை நல்லா தான் இருக்கு உங்களுக்கு, அதிர்ஷ்டம் இந்த வாட்டி உங்க பக்கங்கிறதுனால அவங்க கிட்ட காட்டிக்க வேண்டாம். எங்கிட்ட எல்லாம் சுமாராக தான் போகுது அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு இதை நீங்க சொல்லிட்டு ஒதுங்கி வர்றது நல்லது. ஸோ மொத்தமாக சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த முதல் 15 நாட்கள், 6வது மாதம் முதல் 15 நாட்கள் என்ன மொத்தமாக செய்தி அறிவுரை சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு கார்டு வந்து விழுந்துட்டாங்க. நான் இன்னும் ஒரு கார்டு உங்களுக்காக எடுக்கிறேன். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு the first 15 days June 1லேருந்து June 15 வரை என்ன செய்தி சொல்ல வராங்க, என்ன அறிவுரை நீங்கள் சொல்ல வரீங்க சிம்ம ராசிக்காரவங்களுக்கு? ஓகே, நல்லதுங்க. உங்களுக்கு இங்கே 3 கார்டு வந்திருக்கிறாங்க. நான் இதை எல்லாத்தையும் நான் இந்த பக்கம் வச்சிடுறேன். Okay, very nice. நீங்கள் நல்லா கவனிங்க. கார்டு உங்களால் பார்க்க முடியுதா? மொதல் கார்டு வந்து 6 ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்போ ஒரு விஷயத்துலேருந்து நகர்ந்து போகிறீங்க, நகர்ந்து போகிறீங்க. துக்கம், கவலை, வேதனையிலிருந்து நகர்ந்து போகிறீங்க. பெட்டி படைக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு ஒரு சில பேர் வந்து கடல் தாண்டி கூட போகிறீங்க, தவிர்த்து போயிடுறீங்க. இந்த நடுவில் உள்ள ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா the fool வந்திருக்கு. உள்ளுக்குள்ளே என்னதான் பயம் இருந்தாலும் ஒரு புது தொடக்கத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அறிவுரை. ஒரு சில பேருக்கு சிம்மராசிக்காரவங்களுக்குள்ளேயே இந்த இந்த எப்படி சொல்றது, இந்த ஐடியா உங்களுக்குள்ள இருக்கு. பரவாயில்ல, போனது போகட்டும்னு நீங்க கடந்து போறீங்க, கடந்து வரீங்க. வேதனை தான், வலிதான், ஆனா கடந்து போறீங்க. பட் the pool என்ன சொல்றாங்கன்னா, புது தொடக்கம், புது ஆரம்பம், ஆசீர்வாதம் கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்ல வருது. உள்ளுக்குள்ள பயம் இருக்கலாம், அனுபவம் இல்லையே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேனே, இப்போ நான் அதை திருப்பி ஆரம்பிக்க போறேனே, இது எப்படி இருக்கும்? கவலையே வேண்டாம். 7 ஆஃப் பென்டகிள்ஸ், மறுபடியும் உங்களுக்கு வளர்ச்சி.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, இங்கேயும் உங்களுக்கு வளர்ச்சி. நீங்கள் போடுற அந்த சின்ன சீட்டு ஒன்று, நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு புது தொடக்கம். அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன சீட் ஒன்று போடுறீங்க சாயிலில், அந்த சாயிலிருந்து மரம் வளர்ந்து வருது. அப்போ வளர்ச்சி இருக்குது, வெற்றி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. அப்போ இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அப்போ எதுலெல்லாம் என்னால் முடியும்னு கை வைக்கிறீங்களோ, புத்தியை அதில் செலுத்துறீங்களோ, இது வெற்றி உங்களை பக்கம்தான் இருக்குது. நிறைய உங்களுக்குள்ள ஞானம் பிறக்கும், கிளாரிட்டி, தெளிவு பிறக்கும், உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சியும் பிறக்கும். ஆகையாக மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த 15 நாள் சிரமமாக இருந்தாலும் கூட நிறைய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வர இருக்கு. எல்லாம் உங்கள் கையில் இருக்கு. வாழ்த்துக்கள். மனம் தளர்ந்து போக வேண்டாம். எல்லாருக்கும் இந்த ரீடிங் பொருந்துமான்னு தெரில, ஒரு சில பேருக்கு பொருந்தும். உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு சுற்றி இருக்கிற யாராவது சிம்மராசிக்காரவங்க யாராவது இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்குங்க. அவங்களுக்கு ஒரு வகையாக இது ஒரு ஆறுதலாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கும். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேங்க. நன்றி.